அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Todayserial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நம்மளோட பொங்கல்லாம் வந்து சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கௌரி சீரியலில் நடக்கக்கூடிய சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் பார்க்க தான் போகிறேன். அதுக்கு முன்னாடி கௌரி சீரியலுக்கு புதுசாக வந்திருக்கிற நல்ல நல்ல கமெண்ட்ஸை பற்றி பார்க்க போகிறோம். நம்மளோட ஒரு நண்பர் வந்து என்ன சொல்லியிருக்கிறேன்னா, கௌரி சீரியல் ரொம்ப நல்லா தான் போயிட்டுருக்கு, நம்மளோட ஆவடி அப்பன் எப்போ தான் வந்து வந்திருக்கிறது துர்காவா இல்லை யாருன்ட்டு கண்டுபிடிக்க போகிறாருன்ட்டு ஒருத்தர் கேட்டுக்கிறாரு. காலன் மந்திரவாதி எதுக்கு தான் அந்த தேவையில்லாத பூஜைலாம் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் சொல்லியிருக்கிறாரு. அடுத்தது இன்னொரு நம்பர் ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு, மற்ற சீரியலை விட இந்த சீரியல் ரொம்பவும் டிஃப்ரெண்ட்டாகவும் நல்லா சூப்பராக கொண்டு போயிட்டுருக்குறாங்க, இப்படியே கொண்டு போக சொல்லுங்கள், திடீர்னு மொக்க வாங்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட துர்காவும் கௌரியும் ஆபத்துலேருந்து வெளியே வந்துட்டு இருக்கிறாங்க. நம்மளோட ஆவுடையப்பன் அனுப்பின கோடாரி கும்பல் வந்து வெட்டி குமிச்சு ஒரு ஆற்றுல போட்டுக்கிறாங்க. அவங்களுக்கு பிண்டம் கொடுக்கறதுக்காக நம்மளோட ஆவுடையப்பன் போயிட்டுருக்கிறாரு. அதாவது அவங்க குடும்ப விஷயத்துக்காக பிண்டம் கொடுக்கறதுக்காக போயிட்டுருக்கிறாரு. அப்போ வந்து நம்மளோட துர்கா வந்து 12 பிண்டம் கரெக்டாக சொல்லுங்கள், புரோகிதர் கரெக்டாக வச்சு கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ரமோவில் போட்டிருந்தாங்க. அப்படி குளத்துல ஸ்நானம் பண்ணிட்டு, அதாவது குளிச்சுட்டு வர்றதுக்காக முழுகிட்டு வர்றதுக்காக ஆவுடையப்பன் போகும்போது அதில் இருந்த மனுஷன் கறியை பார்த்துட்டு ரொம்பவும் ஷாக் ஆகிட்டாங்க. இதனால் வந்து இப்போ வந்து ஆவுடையப்பன் வந்து அந்த கறியெல்லாம் பார்த்துட்டு அதிர்ச்சியில் இருக்கும்போது நம்மளோட அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா, நம்மளோட டிஎஸ்பி நந்தினி மேடம் வந்து அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணி விசாரணை தான் பண்ண போகிறாங்க. அப்படி டிஎஸ்பி நந்தினி வந்து அரெஸ்ட் பண்ணி விசாரணை பண்ணும்போது, இதுக்கும் எங்களுக்கும் எதுவும் சம்மதம் இல்லை, நாங்கள் பாட்டு குளிக்க தான் வந்தோம், பிண்டம் கொடுக்குறதா வந்தோம்னு சொல்லிட்டு திரும்ப பூசி முழுக போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு முதல் முறையான நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.